ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மகளிர் உரிமை தொகையில் புதிய மாற்றம் குறித்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழகம் முழுவதும் கடந்த ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் குடும்பத் தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அவர்களது வங்கிக் கணக்கில் செலுத்துவதற்கான விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அந்த விண்ணப்பங்களின் முக்கியமான அப்டேட் வெளியாகியுள்ளது. மகளிர் சமர்ப்பித்த விண்ணப்பங்களின் உண்மைத்தன்மையை கண்டறிய கள ஆய்வுக்கு தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. இதற்காக கண்காணிப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் ஒரு நாளைக்கு ஒருவர் நூறு விண்ணப்பங்கள் வரை பரிசீலிக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழக அரசின் மிக முக்கியமான மகளிர் நலத்திட்டங்களை குறித்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் குடும்பத் தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அவர்களது வங்கிக் கணக்கிலேயே வரவு வைக்கப்படுகிறது. இதற்கிடையே தகுதியிருந்தும் தங்களது விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டதாக ஏராளமான மக்கள் சொல்லி வந்த நிலையில் அதனை தவிர்க்கும் பொருட்டு தகுதி வாய்ந்த அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என மு க ஸ்டாலின் கூறியிருக்கிறார். இதற்காக புதிய விண்ணப்பங்களுக்கு கள ஆய்வு தொடங்கியுள்ள நிலையில் வட்டாட்சியர்கள் தங்கள் வட்டத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நியாய விலைக்கடை விற்பனையாளர்களின் பகுதிக்கு ஏற்ப மனுக்களை களவாரியாக பிரித்தளித்து ஆய்வு மேற்கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அலுவலர்கள் நாள்தோறும் குறைந்தது நூறு விண்ணப்பங்களை கள ஆய்வு செய்து அதற்கான செயலியில் பதிவேற்ற வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. எனவே இந்த மனுக்கள் யாவும் பரிசீலிக்கப்பட்டு நவம்பர் மாத இறுதியில் அல்லது டிசம்பர் மாதத்திலேயே புதிதாக விண்ணப்பிக்கப்பட்ட தகுதியான பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாயானது வழங்கப்படும் அப்படின்னு கூறியிருக்காங்க.